நம்ம வந்து எந்த ஒரு சீரீஸுமே எந்த ஒரு ஆப்போனண்ட்டுமே நம்ம அலட்சியமா எடுத்துக்க முடியாது. அதுவும் பங்களாதேஷ் பொறுத்தவரை எடுக்கவே முடியாத காரணம் என்னன்னா, ஒரு ஸ்ட்ராங் பாகிஸ்தான் ஸ்குவாடை பாகிஸ்தான்ல வின் பண்ணிட்டு இங்க வந்திருக்காங்க. டெஸ்ட் மேட்ச் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டெஸ்ட் மேட்ச்ல பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம உங்களால போக முடியாது. அதனாலதான் உங்களுக்கு Rohit Sharma, Virat Kohli இன்னும் லாங்கர் ஃபார்மேட்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. போலிங் பொறுத்தவரையில் ரவீந்திர ஜடேஜாவும் ரவிச்சந்திரன் அஸ்வினும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அஸ்வின் பாபு.
அதுக்கேற்ற மாதிரி ஃபாஸ்ட் பவுலர் சப்போர்ட்டும் ஜஸ்பிரீத் Bumrah வும். விராட் Kohli யோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஒரு மூணு நாலு மாசமே வந்து ரொம்ப எல்லாரும் உன்னிப்பா கவனிப்பாங்க. என்னை பொறுத்தவரையில் அவர் தான் நிறைய மேட்ச் வினரா இருக்க போறாருன்னு நான் நினைக்கிறேன். ராகுலோட பொசிஷன் அவர் தக்க வச்சுக்கிட்டாரு. Rohit Sharma சொல்ற மாதிரி இன்ஜுரி எதுவும் கிடையாது. லாஸ்டா விளையாடினதும் நல்லா விளையாடி இருக்காரு. ஸோ அவரோட சான்ஸ் வந்து அங்க டிசர்விங் சான்ஸ் தான் நான் சொல்லுவேன். ICC டாப் ரேங்கிங்ல இருக்கிற ஆல்ரவுண்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஷக்கீப். ஸோ ஷக்கீபோட போலிங் is ரொம்ப இம்பார்ட்டன்ட், பேட்டிங்கும் இம்பார்ட்டன்ட், அண்ட் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்பின்ல வந்து அவ்வளவு ஃபோக்கஸ் இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமுமே ஈக்குவலா தான் விளையாடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பிளஸ் பங்களாதேஷோட ப்ரீவியஸ் ட்ராக் ரெக்கார்ட் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெண்டு மேட்சஸ் அண்ட் சீரீஸ். அப்படி இருக்கும்போது இது டஃப் சீரீஸ் தான் நான் சொல்லுவேன். ரெண்டு அணியுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இந்த ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டே வரைக்கும் போகும். And India two zero win பண்றதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. பேட்ஸ்மேன் பொறுத்தவரையில் Rohit Sharma, Jaiswal opening, one down வந்து உங்களுக்கு Shubman Gill, two down Virat Kohli, three down Sarfaraz, four down உங்களுக்கு Rahul, five down Pant, Bumrah, Siraj, Jadeja, Ashwin. இப்படிதான் நான் இருக்கும் நான் நினைக்கிறேன்.
நீங்க சொன்ன இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் பேர் இல்லையே சார்.
ஆமா, அக்ஷர் பட்டேல் இல்ல, ஏன்னா ஆல்ரெடி ஜடேஜா இருக்காரு. ஸோ ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸுக்கான தேவை இல்லை. ஜடேஜாவும் அஸ்வினும் தான் ஆடுவாங்க.
அஸ்வின்.
அக்ஷர் பட்டேல் ஆடுறது கஷ்டம்.
Cricket Only நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் வணக்கம். ஆஹ் இந்த ஷோ என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா வந்து இப்போ WTC நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான டெஸ்டா வந்து இந்த பங்களாதேஷ் டெஸ்ட் அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து நியூசிலாண்டோட விளையாட போறோம். And then Border Gavaskar trophy இருக்கு. அது முடிஞ்ச உடனே WTC ஃபைனல்ஸ்ல தான் போய் சந்திக்க போறோம். எந்த டீம் கூட நம்ம சந்திக்க போறோம், என்ன இதுங்கிறது இந்த பத்து சீரி பத்து மேட்ச் நடக்க போகுது. இந்த பத்து மேட்ச்ல நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதை பத்தி ஒரு டீட்டெயில் அனலைஸ் கொடுக்கறதுக்காக நம்மள்ட்ட கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் வந்து Vignesh நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்,
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அ இப்போ இந்த Test Squad வந்தப்போ நிறைய வந்து விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. அதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ம் ஸோ இந்த Test Squad வந்து அ எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு?
சி Test Squad பார்த்தீங்கன்னாக்க என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஸ்ட்ராங் டீமாக தான் வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க இந்தியா பொறுத்தவரையில். ஏன் பங்களாதேஷுமே அதே மாதிரி தான். நீங்க கேட்டது ஸ்குவாடுன்னு கேட்டது இந்தியா ஸ்குவாடு தான் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால நான் இந்தியா ஸ்குவாடை பத்தி பேசுறேன். கரெக்டு தானே?
ஆ அப்படின்னு இல்ல சார். ரெண்டு ஸ்குவாடுமே பேசலாம் சார்.
ரெண்டு சைடும் ரெண்டு ஸ்குவாடு.
ஏன்னா நமக்கு ஆப்
சரி, முதல்ல நம்ம இந்தியாவை முடிச்சுட்டு அப்புறம் பங்களாதேஷ்க்கும் வருவோம். ஏன்னா பங்களாதேஷும் ஒரு நல்ல இந்த வாட்டி வந்து கண்டெண்டரா இருக்காங்க, அவங்க ஸ்குவாடும் நல்லா இருக்கு, அதை பத்தி நம்ம பேசணும். நீங்க கரெக்டா சொன்னீங்க. பட் நான் இந்தியா ஸ்குவாடுக்கு முதல்ல வரேன். ஆஹ் நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கும், ஆஹ் நிறைய தாட் ப்ராசஸ் இருந்திருக்கும் எல்லாருக்குமே. என்ன திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஆள் வரமா, நம்ம யூஸ்வல் டீம் இல்லை, முக்கியமான நபர்கள் இல்லை. ஒரு முக்கியமான நபர் மைண்ட்ல என்ன ஓடுது அப்படின்னாக்கா ஹர்திக் பாண்டியா எங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவம் தூபே எங்க, அவரை பத்தி யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே வந்து ஒரு டி டுவெண்ட்டி மோல்டன் நிறைய போயிட்டாங்க, கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவங்கெல்லாம் இல்லை. இப்போ சம்டைம்ஸ் திடீர்னு பார்த்தா புதுசா இருக்க நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க, எப்படி ஆட போறாங்க, எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் முக்கியமான விஷயம் டெஸ்ட் மேட்ச் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டெஸ்ட் மேட்ச்ல பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம உங்களால போக முடியாது. அதனாலதான் உங்களுக்கு Rohit Sharma, Virat Kohli இன்னும் லாங்கர் ஃபார்மேட்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ரெண்டு பிளேயர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்டான பிளேயர்ஸ் பாத்தீங்கன்னா போலிங் பொறுத்தவரையில் ஆஹ் ரவீந்திர ஜடேஜாவும் ரவிச்சந்திரன் அஸ்வினும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அஸ்வின் பாபு.
அதுக்கேற்ற மாதிரி ஃபாஸ்ட் பவுலர் சப்போர்ட்டும் ஜஸ்பிரீத் Bumrah வும். ஸோ ஆல்ரெடி நீங்க பாத்தீங்கன்னா பேட்டிங்ல ரெண்டு, போலிங்ல மூணு, அஞ்சு பேர் வந்து இந்த டீம் வந்துடுறாங்க. நான் இன்னொரு ஒரு பிளேயரை கூடயும் நான் வந்து ஒரு ஸ்ட்ராங் லைனப்புக்கு சொல்லுவேன் எக்ஸ்பீரியன்ஸ்ல. ஏன்னா ரிஷப் Pant பாத்தீங்கன்னா என்னதான் டுவெண்ட்டிஸ்ல இருந்தாலும் லாஸ்ட் ஆஸ்திரேலியன் சீரீஸ், இந்த ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியன் சீரீஸ் வந்து எப்படி வின் பண்ணி கொடுத்தாரோ அந்த டைம்ல இருந்து இருக்காரு. ஸோ அவரையும் வந்து திருப்பியும் வந்து ரீஇன்டக்ட் பண்ணதுனால ஃபுல்லா ஃபிட் ஆயிட்டாரு. அந்த ஒரு எக்ஸ் ஃபேக்டர் பிளேயர் டெஸ்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து ரிஷப் Pant. இப்போ இன்னொரு ஒரு கொஸ்டின் கேட்கலாம், அப்ப கே எல் Rahul எதுக்கு அப்படின்னு. கே எல் Rahul உம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் சிமெண்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதனால கே எல் Rahul ஓட மிடில் ஆர்டர் கான்ட்ரிபியூஷனும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவர் வந்து ஸ்பெஷலிஸ்ட் கீப்பரா இருக்க போட்டாரா போறாரா? இல்ல கிடையாது, ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன் தான். பட் உங்களுக்கு யார் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கும்போது அது வந்து நீங்க வந்து இந்த ஃபோர் டாப் ஃபோர் வந்து யாரு இருக்க போறாங்கன்னாக்க ஜெய்ஸ்வால் டெஃபினட்டா ஓப்பன் பண்ண போறாரு Rohit Sharma வோட. ஒன் டவுன் Shubman Gill ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
Virat Kohli two down ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு top four batting line up India பொறுத்தவரையில் அப்படின்னு நான் சொல்வேன். ஸோ இதுதான் வந்து இந்தியாவோட ஸ்குவாடு. ஸ்குவாடோட லெவன் நான் வந்து பத்தி நம்ம பேசலாம். பட் இந்த கிரக்ஸ்லயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த ஸ்குவாடு எப்படி இன்னைக்கு வந்து முதல் டெஸ்ட்டை வந்து நோக்கி போக போறாங்க.
இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா Rohit Sharma வந்து இந்த டெஸ்ட்டை பத்தி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டை நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து KL Rahul அப்படின்னு கடைசியா நீங்க அந்த பேரை எடுத்ததுனால அவரு KL Rahul ஐ பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்காரு. என்னன்னா KL Rahul வந்து ரொம்ப குவாலிட்டியான பிளேயர், அவர் ரொம்ப டேலண்டான பர்சன். ஆஹ் அவருக்கு வந்து கடைசியா அவர் வந்து ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு சவுத் ஆப்பிரிக்காக்கு அகேன்ஸ்டா. அப்புறம் லாஸ்டா ஹைதராபாத்ல கூட எயிட்டி பிளஸ் ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அன்பார்ச்சுனேட்லியா அவருக்கு வந்து இன்ஜூர்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ I don't ஏதாவது ரீசன் இருந்தாதான் அவரை வந்து நம்ம வெளியில அனுப்ப முடியும். அவர் விளையாடின வரைக்கும் நல்லா தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வந்து நான் கேட்ட வரைக்குமே நிறைய பேர் வந்து KL Rahul வந்து பிளேயிங் லெவல்ல வைக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஒன்னு ரெண்டு பேர் வந்து KL Rahul எதுக்கு அவர் வந்து சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் நிறைய பேர் வச்சாங்க. ஸோ இது எது எது வந்து கரெக்டா இருக்கும் சார்?
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தா, KL Rahul ஓட பொசிஷன். அவர் வந்து ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்க விளையாடினார்? ஒரு ஓப்பனிங் ஸ்லாட்ல வந்து விளையாடினார். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஓப்பனிங் இல்ல டாப் ஆர்டர்ல வந்து விளையாடினாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நடுவுல வந்து அவர் ஸ்குவாட்ல இருப்பாரு, ஆனா சான்ஸ் கிடைக்காது. ஏன்னா நீங்க ஒரு ஒரு நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி இருந்த காலத்துல இந்த மிடில் ஆர்டர் பாத்தீங்கன்னா இந்த ஒன் டவுன் யார் வருவாருன்னா புஜாரா வருவார் பேட்டிங், சரிங்களா? இப்ப புஜாரா இல்ல. ஸோ புஜாரா வந்து ஒரு ஆளு வந்து அவரை தாண்டி வந்து இன்னைக்கு அணி வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவரும் வந்து அவர் is gone past his prime அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வயதாகி கொஞ்சம் போனதுனால புஜாராவை இப்போ வந்து ஃபியூச்சர் டெஸ்ட் மேட்சஸ்க்கு கன்சிடர் பண்ணாம இருக்காங்க. இன்னொரு ஒரு ஒரு பேட்ஸ்மேன் நல்லா விளையாடிட்டு இருந்தது யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்கிலாந்து சீரீஸா இருக்கட்டும், ஆஸ்திரேலியன் சீரீஸ்ல இருக்கட்டும், அஜிங்கிய ரஹானே வந்து ஒரு த்ரீ டவுன்ல வந்து விளையாடினார், சரிங்களா? ஸோ அந்த டைம்ல இருக்கும்போது ராகுலுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. ரஹானே வந்து கேப்டன் கூடயும் பண்ணாரு இந்தியன் டீமை. ஸோ அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கும்போது ஆஸ்திரேலியன் டூருக்குலாம் வந்து அவர் கேப்டன் எல்லாம் பண்ணும்போது ரஹானே தான் வந்து அந்த மிடில் ஆர்டருக்கு வந்து நல்லா விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தருணம் இருக்கும்போது ராகுலுக்கு இடம், அதாவது பிளேயிங் லெவன்ல இடம் கிடைக்காததுனால அவர் வந்து எந்த மாதிரியான ஒரு பிளேயர்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ராகுல் என்ன ஆயிடுச்சு, அவர் வந்து மிடில் ஆர்டர்ல வந்து விளையாட ஆரம்பிச்சாரு. நீங்க சொன்ன மாதிரியே சவுத் அகைன் சவுத் ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், லாஸ்ட் சீரீஸ்ல வந்து ஒரு எண்பது ரன் அடிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே விளையாடி நல்லா வந்து ஒரு பிளேஸை சிமெண்ட் பண்ணிட்டாரு. இன்னைக்கு நம்ம நிறைய மேட்ச் மேட்சஸ் பாக்குறோங்க. அதனால இந்த கடைசியா எப்போ டெஸ்ட் மேட்ச் ஆடினோம், இப்போ ஒரு ஒரு வியூவர் கிட்ட போயிட்டு கடைசியா இப்போ என்ன டெஸ்ட் மேட்ச் ஆடினோம், அந்த டெஸ்ட் மேட்சஸ்ல யார் என்ன ஸ்கோர் பண்ணாங்கன்னா இன்னைக்கு வந்து பாதி பேருக்கு ஞாபகம் இல்லை.
நம்ம டி டுவெண்ட்டியும் வேர்ல்ட் கப்பும் ஐபிஎல்லும் நிறைய விளையாடுறதுனால டெஸ்ட் மேட்சஸோட லெகசியை சம்டைம்ஸ் நம்ம மறந்துடுறோம். அதுதான் இன்னைக்கு வந்து உண்மை, சரிங்களா? இப்ப கடைசி டெஸ்ட் மேட்ச் சென்னையில எப்ப விளையாடினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அது திருப்பி நீங்க டக்குனு ஓ அப்படியா, ரெண்டு மேட்ச் ஆடினோம் ஆக்சுவலா, பேக் டு பேக் மேட்சஸ் ஆடினோம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல, சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த ரெண்டு மேட்சும் வந்து சென்னையில தான் இடம்பெற்றது. முதல் மேட்சுக்கு வியூவர்ஷிப்பே கிடையாது. ஓகே, ரெண்டாவது மேட்சஸ் தான் வந்து வியூவர்ஷிப் வந்தது. அங்கதான் அஸ்வின் நூறு ரன் அடிச்சு விக்கெட்டும் எடுத்து வின் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் தான்.
கரெக்ட்.
ஆனா நிறைய பேருக்கு அது வந்து அந்த விஷயம் ஞாபகம் வராத காரணம், ஒரு ரெண்டு டெஸ்ட் மேட்சஸ் சென்னையில மாதிரி ஒரு வென்யூல நடக்கிறதுக்கு மூணு வருஷம் இடைவெளியில அவ்வளவு மேட்சஸ் வந்து நடந்திருக்கு. ஐபிஎல்லா இருக்கட்டும், டி டுவெண்ட்டியா இருக்கட்டும், ஓடிஐயா இருக்கட்டும், அவ்வளவு மேட்சஸ் நடக்கும்போது உங்களுக்கு அந்த டெஸ்ட் மேட்சஸோட டைனாமிக் சம்டைம்ஸ் மறந்து போகும். இதுதான் நான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா சொல்லுவேன். எதுக்கு நான் இதை சொல்ல வந்தேன்னா உங்களுக்கு ஈஸ்வர், ராகுலோட பொசிஷன் அவர் தக்க வச்சுக்கிட்டார். இப்போ அவருக்கு இன்ஜுரி இல்லை, Rohit Sharma சொல்ற மாதிரி இன்ஜுரி எதுவும் கிடையாது. அவரோட வந்து லாஸ்டா விளையாடினதும் நல்லா விளையாடி இருக்காரு. ஸோ அவரோட சான்ஸ் வந்து அங்க டிசர்விங் சான்ஸ் தான் நான் சொல்லுவேன்.
Okay sir. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, யங்ஸ்டர்ஸை பத்தி கொஞ்சம் பேசியிருக்காரு. என்னன்னா, ஜெய்ஸ்வால், Sarfaraz Khan அண்ட் ஜூரல் இவங்க மூணு பேரும் வந்து நல்லா க்ரூம் ஆக வேண்டிய பிளேயர்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. ஜெய்ஸ்வால் வந்து நல்ல ஒரு டஃப் சுச்சுவேஷன்ல நல்லாவே பிளே பண்ணி கொடுத்துருக்காரு டீமுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் then Sarfaraz வந்து ரொம்ப ஃபியர்லெஸ்ஸா ஒரு கிரிக்கெட் விளையாடுற பிளேயர் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அதே சேம் வித் ஜூரல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்ப வந்து ஜூரலுக்கு வாய்ப்பு கிடைக்குமா இல்ல பண்ட்டுக்கு வாய்ப்பு கிடைக்குமா?
என்னை பொறுத்த வரைக்கும் பந்துக்கு தான் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆஹ் ஏன்னா வந்து இப்போ இந்த டைம்ல வந்து அதுவும் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல எக்ஸ்பெரிமெண்ட்டுங்கிறது பண்ண மாட்டாங்க. ஒரு பெஸ்ட் லெவன் வச்சு தான் விளையாட போகணும். அப்படி இருக்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து Pant உள்ள வந்துருவாரு. ஜூரலுக்கான சான்ஸுகள் வந்து கொஞ்சம் கம்மி. இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் காம்பினேஷன்லாம் இருக்கு. ஏன்னா இதுவே நீங்க பங்களாதேஷ்ல பாத்தீங்கன்னா இந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஷகிப் அல் ஹசன் இருக்காரு, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து தெஜுல் இருக்காரு. ஸோ அதனால இவங்க எல்லாமே வந்து இந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஆடும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியா ஃப்ரீயா ஆடலாம். அந்த ஒரு விஷயத்தினால அதுவும் அந்த மிடில் ஆர்டர்ல லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் காம்பினேஷனுக்காக Pant விளையாடுவாரு. பந்தோட கீப்பிங்கும் நல்லா இருக்கு. அதனால இந்த டைம்ல அதை சேஞ்ச் பண்றதுக்கான எந்த ஒரு நெசசிட்டியுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். Pant தான் first straight choice wicket keeping batsman.
Okay sir. அது மாதிரி இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, எவ்ரி சீரியஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எங்களுக்கு வந்து வேற மைண்ட்ல எதுவுமே கிடையாது, எனக்கு என்னன்னா டிராஃபியை வின் பண்ணணும், அது மட்டும்தான் எங்களோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார் Rohit Sharma.
ரொம்ப முக்கியமான விஷயம் தானே. ஏன்னா நம்ம வந்து எந்த ஒரு சீரீஸுமே எந்த ஒரு ஆப்போனண்ட்டுமே நம்ம அலட்சியமா எடுத்துக்க முடியாது. அதுவும் பங்களாதேஷ் பொறுத்தவரைக்கும் எடுக்கவே முடியாத காரணம் என்னன்னா, ஒரு ஸ்ட்ராங் பாகிஸ்தான் ஸ்குவாட பாகிஸ்தான்ல வின் பண்ணிட்டு இங்க வந்திருக்காங்க, சரிங்களா? அதுவும் வந்து ஹோம் வின்னுங்கிறது வேற, அவே வின்னுங்கிறது வேற. அங்க போய் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களோட பாசிட்டிவிட்டி எவ்வளவு இருக்கும், அது ஈஸியா வந்து எடை போட முடியாது. இது ஒண்ணு. இன்னொரு முக்கியமான விஷயம் ஈஸ்வர், நான் சொல்றது என்னதுன்னா, நான் இந்த சீரீஸ ஒரு இந்தியா ஆஸ்திரேலியா சீரீஸ்க்கு ஏத்த மாதிரியே நான் பாக்குறேன்.
எதை வச்சு சார்?
ஏன் எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பங்களாதேஷோட போலிங்ல செட்டப் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களோட ஸ்பின் போலர்ஸ், ஏன்னா இந்தியா ஆடுற வரைக்கும் இங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இங்க ஆடுறாங்க, அதுக்கப்புறம் கிரீன்ஃபீல்ட் ஸ்டேடியம் கான்பூர்ல போய் ஆடுறாங்க. ரெண்டுமே ஸ்பின்னுக்கான பேர் போட்ட இடம், சரிங்களா? இப்ப நீங்க ஆஸ்திரேலியா வந்தாங்கன்னா ஆஸ்திரேலியா ஒரே ஒரு நபர் வந்து நேதன் லியானை வச்சுட்டு வருவாங்க ஒரு ஸ்பின்னிங் இதுக்கு. பிளஸ் ஒரு புதுசா ஒரு போலரை கொண்டு வருவாங்க, ஆஃப் ஸ்பின்னரோ லெக் ஸ்பின்னரோ. அவர் வந்து பயங்கரமா அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால பயங்கரமா ரன்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. நேதன் லியான் மட்டும் ஒரே ஒரு எண்ட்ல மாங்கு மாங்கு மாங்குன்னு போலிங் போட்டுட்டு இருப்பாரு. ஆனா அந்த மாதிரி செட்டப் பங்களாதேஷ் இல்லைங்க. ஷகிப் போகும்போது மெஹதி இருக்காரு, தெஜுல் இருக்காரு, இவங்க எல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கும் மூணு நாலு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அந்த ஸ்பின்னர்ஸும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பின்னர்ஸ். நேற்று வந்த ஸ்பின்னர்ஸ் இல்ல. One of the top I C C top ரேங்கிங்ல இருக்கிற ஆல்ரவுண்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஷகிப். ஸோ ஷகிபோட போலிங் is ரொம்ப இம்பார்ட்டன்ட், பேட்டிங்கும் இம்பார்ட்டன்ட், அண்ட் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து நான் ஷகிப்பையும் ரவீந்திர ஜடேஜாவும் நீங்க சொல்றது வேணா காமெடியா இருக்கலாம், ஆனா அவங்களோட போலிங் பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் மேட்சஸ்ல ஈக்குவலா சாதிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி மெஹதி எப்படி, மெஹதிக்கும் அஸ்வினுக்கும் நீங்க கம்பேர் பண்ணும்போது அஸ்வின் எங்கேயோ இருக்காரு, ஆனா மெஹதி வந்து கேட்சப் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஏன்னா மெஹதி வந்து இன்னும் யங்ஸ்டர் தான், இன்னும் அவர் தேர்ட்டிஸே வரல. ஆனா அதுலயும் அவர் நிறைய விக்கெட் எடுத்துட்டு இருக்காரு.
கரெக்ட்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட கான்பிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக உங்களுக்கு அஸ்வினுக்கும் மெஹதிக்கும் நீங்க கம்பேர் பண்ணும்போது அஸ்வின் இங்க இருக்கலாம், மெஹதி இங்க இருக்கலாம், ஆனா இங்க வரத்துக்கான எவ்வளவோ பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பின்ல வந்து அவ்வளவு ஃபோக்கஸ் இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமுமே ஈக்குவலா தான் விளையாடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பிளஸ் பங்களாதேஷோட ப்ரீவியஸ் ட்ராக் ரெக்கார்ட் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெண்டு மேட்சஸ் அண்ட் சீரீஸ். அப்படி இருக்கும்போது இது டஃப் சீரீஸ் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே சார், இப்போ வந்து ரெண்டுமே ஸ்பின்னுக்கு பேர் போன இடம்னு சொல்லியிருக்கீங்க, சென்னை அண்ட் கான்பூர் ரெண்டுமே. இப்போ வந்து இப்போ சென்னையில வந்து ஸ்பின் ட்ராக் தான் போடுறாங்க அப்படின்னா இந்தியன் பேட்டர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டஃபா தானே இருக்கும் அது?
எதை வச்சு சொல்றீங்க? ஏன்னா நம்ம வந்து ஓடிஐ சீரீஸ் ஸ்ரீலங்கால எப்படி விளையாடணுமோ அதை வச்சு நீங்க சொல்றீங்களா?
ஆ of course.
Okay, ஏன்னா நம்ம அப்ப அந்த
லாஸ்டா லாஸ்டா விளையாடுனதை வச்சு நம்ம பேசலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம டெஸ்ட் விளையாடியும் மாசம் ஆகுது. இங்கிலாந்து கூட தான் நம்ம லாஸ்டா டெஸ்ட் மேட்சும் விளையாடணும். அதுக்கப்புறம் இடையில டெஸ்ட் மேட்சும் விளையாடல. நம்ம நம்ம விளையாடினது எல்லாமே டி டுவெண்ட்டி மேட்சஸ் தான் அதிகமா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்காக. ஸோ ஃபிஃப்டி ஓவர் நம்ம விளையாடினது இப்ப டி டுவெண்ட்டி முடிஞ்சு ஸ்ரீலங்கால தான் விளையாடி இருக்கோம். அதுக்கு அடுத்தது நம்ம இப்ப இந்த டெஸ்ட் விளையாட போறோம். ஸோ அந்த ஓடிஐல கூட நம்ம வந்து ஸ்பின்னை டேக்கிள் பண்ண முடியல. இல்ல ரொம்ப பவர் ஸ்கோரா இருந்தா கூட பரவாயில்ல, த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, two hundred two forty two thirty அதை கூட நம்மளால வந்து அடிக்க முடியலையே சார். அவ்வளோ கஷ்டப்பட்டோமே.
அதுக்கும் இதுக்கும் நான் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடுவேன், சரிங்களா? ஏன்னா இந்த பிளேயர்ஸ் எல்லாமே highest level of test cricket விளையாடி இருக்காங்க. ஓகே, அந்த சீரீஸ்ல வந்து விளையாடினது காரணம் வந்து lack of preparation to play fifty ஓவர்ஸ்னால இருக்கிறது ஒண்ணு. இப்போ இந்த சீரீஸ்க்கு வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எவ்வளவு கேப் கிடைச்சிருக்கு பாருங்க, எவ்வளவு ப்ரிப்பரேட்டரி கேம்ப்ஸ் உள்ளுக்குள்ள நடந்திருக்கு. இதுக்கு நடுவுல கூடியும் திலீப் டிராஃபி போய் ஆடிட்டு வந்திருக்காங்க முக்கியமான நபர்கள், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் இருக்கு. என்னன்னா நீங்க டி டுவெண்ட்டி ஆடுறதுக்கும் டெஸ்ட் மேட்ச் ஆடுறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இதை சுவிட்ச் ஆன் பண்ணணும். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல வந்து ஒரு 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 ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட் ஒன்று இருக்கு, சரிங்களா? அங்க டெஸ்ட் மேட்சும் ஆட முடியாது, டி டுவெண்ட்டி மாதிரி ஆட முடியாது, கொஞ்சம் நிறுத்தி நிதானமா ஆடுது. அந்த இடத்துல சம்டைம்ஸ் நம்ம அங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டோம்னு நினைக்கிறேன். ஆனா டெஸ்ட் மேட்ச் பொறுத்த வரைக்கும் ப்ரிப்பரேஷன் நல்லா இருக்கிறதுனால நம்ம வந்து இந்தியன் பிளேயர்ஸ் ஸ்பின் ஆட தெரியலன்னு நம்ம சொல்லவே முடியாது. அந்த கண்டிஷனுக்கு அவங்க அப்போ அடாப்ட் ஆகல, because நிறைய டி டுவெண்ட்டி விளையாடுனதுனால. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ப்ரிப்பரேட்டரி கேம்ப்ஸ் நல்லா இருக்கிறதுனால அதே மாதிரி நம்ம ஸ்பின்னு விளையாட மாட்டோம்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ஒரு அப்படியே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லவே முடியாது. இந்தியா வந்து ஸ்பின்னுக்கான பேர் போன இடம் தான். பேட்டிங்கா பேட்டிங்கா இருந்தாலும் சரி, போலிங்கா இருந்தாலும் சரி, ஸ்பின்னர்ஸ் போலிங்ல டாமினேட் பண்ணுவாங்க, பேட்ஸ்மேனும் ஸ்பின்னர்ஸ்க்கு எதிராக ஈடு கொடுத்து விளையாடுவாங்க. அப்படி ஒரு டீம் தான் இந்தியன் டீம்.
ஓகே சார், இப்போ வந்து இப்போ ரெண்டு மேட்ச் நடக்க போகுது. இந்த ரெண்டு மேட்ச்ல இந்தியா வந்து ரெண்டையும் வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கா சார்?
கட்டாயமா நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுல என்ன இந்த சீரீஸ்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பா போகும். நாலா நாலாவது அஞ்சாவது நாள் வரைக்கும் போறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னாக்கா நிறைய மேட்சஸ் வந்து இந்த மூ த்ரீ டே டெஸ்ட்லாம் நிறைய நடந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த த்ரீ டே டெஸ்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. ரெண்டு அணியுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இந்த ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டே வரைக்கும் போகும். முதல் மூணு நாள் பொறுத்த வரைக்கும் பேட்டிங்க்கு சாதகமா இருக்கும். நாலாவது அஞ்சாவது நாள் தான் வந்து பால் திரும்பும். அண்ட் சென்னை பொறுத்த வரையில் அதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் சாயில், சரிங்களா? ரெட் சாயில் இருக்கும்போது பால் வந்து நல்ல பவுன்ஸ் கேரி இருக்கும். ரிவர்ஸ் ஸ்விங்குக்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்கு. முப்பது நாற்பது ஓவருக்கு அப்புறம் ரிவர்ஸ் ஸ்விங் விளையாடுறதுக்கான சான்சஸும் நிறைய இருக்கு. அதனால வந்து சிராஜா இருக்கிறனாலும் சரி, Bumrah வா இருக்கிறனாலும் சரி, இந்த ரிவர்ஸ் ஸ்விங்ல போட்டு விக்கெட் எடுக்கிறதுக்கான ஒரு ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு நிறைய விக்கெட் கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. நியூ பால் சொல்ல முடியாது. நான் இப்போ நான் சொல்றேன், சென்னை வந்து இப்ப நமக்கு ரொம்ப ஒரு செகண்ட் சம்மர் மாதிரி வந்துட்டு இருக்கு. முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு டிகிரிஸ், இதுல இருந்து கம்மி ஆகாது. அதனால ஸ்விங் வந்து நியூ பால்ல கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் பவுன்ஸ் கிடைக்கும். நிறைய விக்கெட் வந்து முப்பது நாற்பது ஓவருக்கு அப்புறம் ரிவர்ஸ் ஸ்விங்ல தான் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு விக்கெட் எடுப்பாங்க. இதுதான் நான் வந்து ஒரு சான்ஸா சொல்றேன். And India two zero win பண்றதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு.
அண்ட் then பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் ஸ்குவாடை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? அவங்க எந்த அளவுக்கு இந்தியனுக்கு த்ரெட்டனா இருப்பாங்க?
சி பங்களாதேஷ்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான விஷயம், நிறைய அந்த லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன்ஸ் அங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க. இந்தியாவோட அவங்க அங்கதான் அதிகமா இருக்காங்க. ஸோ அஸ்வினோட ரோல் இன்னும் அதிகமா இருக்கும். Turning away from the left hander batsman அதிகமா இருக்கும். ஸோ அஸ்வினோட ஓவர்ஸ் குரூஷியலா இருக்கும். ஸ்டார்டிங்லேயே ரொம்ப சீக்கிரமா போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ரெண்டாவது விஷயம் வந்து பங்களாதேஷ் பொறுத்தவரையில் ஒரு மூணு நாலு எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் இருக்காங்க. ஓகே, ஒன்னு கேப்டனும் வந்து கேப்டன் சாந்தோக்கு வந்து இருபத்தி ஆறு வயசு தான், ஆனாலுமே நிறைய விளையாடி இருக்காரு. அவர் தான் வந்து ஃபியூச்சர்னு சொல்லி அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ நஸ்முல் ஷாந்தோ அவர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான பிளேயரு. இன்னொரு ஒரு முக்கியமான பிளேயர் யார் அப்படின்னு சொல்லி அங்க பாத்தீங்கன்னாக்க லிட்டன் தாஸ்.
கரெக்ட்.
லிட்டன் தாஸ் நிறைய ரன்ஸ் அடிச்சிருக்காரு, ஹண்ட்ரட் ஒன் பிப்டி ஒன் எயிட்டிலாம் அடிச்சிருக்காரு. ஸோ லிட்டன் தாஸ் ரெண்டு, அவரும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர். மூணாவது ஷகிப் அல் ஹசன், நாலாவது அவங்களோட ஃபார்மர் விக்கெட் கீப்பர் கேப்டன், இப்போ ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன் ஆடுறது முஷ்பிகுர் ரஹீம். ஸோ இந்த நாலு பேட்ஸ்மேன் தான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பேட்ஸ்மேன், சரிங்களா? அதுக்கப்புறம் நிறைய ஜாக்கிர் அலி இவங்க எல்லாருமே இருக்காங்க, அவங்களும் வந்து நல்லா விளையாடலாம். பட் நமக்கு நல்லா தெரிஞ்ச அந்த நாலு பிளேயர்ஸ் இவங்க தான். ஸோ இவங்க ரிவால்வ் பண்ணி தான் வந்து மற்றவங்களும் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் பாக்குறேன். போலிங்லயும் அவங்களுக்கு ஈக்குவலா போலர்ஸ் இருக்காங்க போடுறதுக்கு. ஃபாஸ்ட் பவுலர்ஸையும் டஸ்கின் அகமது தான் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் போலர், அவரோட தலைமையில தான் ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டும் உள்ள வரப்போகுது.
அண்ட் then இப்போ எல்லாராலையும் கேட்கப்படுற ஒரே கேள்வி, விராட் Kohli யோட ஃபார்ம், இந்த இந்த சீரீஸ்ல இருந்து அவரோட ஃபார்ம் எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருக்கு எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா எண்ட் ஆஃப் டிசம்பர் வரைக்குமே வந்து ரொம்ப குரூஷியல். ஏன்னா இது டோட்டலாவே முழுக்க முழுக்க டெஸ்ட் மேட்சஸ்க்கான ஃபோக்கஸ் பண்ற டைம் இது. நடுவுல இருக்கலாம், ஏன்னா அவர் வந்து டி டுவெண்ட்டில இருந்து ஓய்வு பெற்றுட்டாரு. பிப்டி ஓவர்ஸ்ல எவ்வளவு விளையாட போறாருன்னு தெரியல.
பட் அவரோட ப்ரிப்பரேஷன் இந்த ரெண்டு test plus Border Gavaskar series end of the year ஆஸ்திரேலியால விளையாட போறதுனால தான். ஸோ அது முக்கியமா எல்லாருமே வந்து ஒரு டெஸ்ட்டை பத்தி கேட்பாங்க, பாக்ஸிங் டே டெஸ்ட் இருபத்தி ஆறு டிசம்பர் எப்படி விளையாட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபுல் அவரோட ப்ரிப்பரேஷனே இப்போ மைண்டு வந்து டெஸ்ட் கிரிக்கெட்ல தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் விராட் Kohli யோட சூப்பர் விஷயம் என்னன்னா அவரோட ஸ்ட்ராங் டெக்னிக். அந்த டெக்னிக் அவர் விட்டு கொடுக்காம அவருக்கு வந்து பால் ஸ்விங்கிங் பால் தான் அவருக்கு பிரச்சனை. அந்த ஸ்விங்கிங் பால் இல்ல பால் பவுன்ஸா இருந்தா கூடயும் விளையாடிடுவாரு, ஸ்பின்னு கூடயும் நல்லா விளையாடுவார். ஏன்னா அவர் நிறைய வீலு தான் விளையாடுவார். ஸோ அவருக்கான அந்த ஸ்வீப் ஷாட் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கான அவர் ஸ்வீப் ஆடக்கூடிய பிளேயர் கிடையாது. ஸோ அதனால விராட் Kohli யோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஒரு மூணு நாலு மாசமே வந்து ரொம்ப எல்லாரும் உன்னிப்பா கவனிப்பாங்க. என்னை பொறுத்தவரையில் அவர் தான் நிறைய மேட்ச் வினரா இருக்க போறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், பார்க்கலாம். ஏன்னா நிறைய கேள்விகள் இருந்தது. Rohit Sharma வும் இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அதுக்கும் நம்ம என்ன ஏதுன்னு ஒரு விளக்கம் பார்த்தோம். இந்தியன் டீம் எப்படி இருக்கும், பங்களாதேஷ் டீம் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு டஃபா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் பேசணும். நீங்க சொல்லியிருக்கீங்க டூ ஜீரோ அப்படின்னு சீரீஸ் நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்ப நம்ம ஜெயிக்க போற ஒவ்வொரு மேட்சுமே வந்து ஒரு பாயிண்ட்ஸை தான் நமக்கு எடுத்து கொடுக்கும் டபிள்யூடிசிக்கு.
இல்ல, நீங்க பாயிண்ட்ஸ் சொல்லும் போது இன்னொரு முக்கியமான விஷயமும் நான் சொல்லணும். ஏன்னா பங்களாதேஷ் ஃபோர்த் பொசிஷன்ல இருக்காங்க பாயிண்ட்ஸ்ல.
ஆமா ஆமா
டபிள்யூடிசில பாத்தீங்கன்னாக்கா அவங்க அதுல இருக்காங்க. ஸோ அதனாலயே உங்களுக்கு தெரியும் அவங்க எவ்வளவு நல்லா நல்லா விளையாடுறாங்க அப்படின்னு சொல்றது. உங்களுக்கு எல்லாருக்குமே அது அதுக்கான காரணமே வந்து அந்த W T C points table தான்.
பாயிண்ட்ஸ்.
அதுக்குதான் அது இருக்கு, சரிங்களா? அவங்க அந்த ஃபோர்த் பொசிஷன்ல இருக்காங்கன்னா சூப்பர்பா விளையாடுறாங்க. அதனால நம்ம வந்து அது ஈஸியா எடுத்துட்டு போகவே முடியாது. Number one. Number two, bowling line up ரொம்ப ரொம்ப குரூஷியல். நம்ம வந்து மூணு ஃபாஸ்ட் போலர்ஸ் எடுத்துட்டு போக போறோமா, ரெண்டு ஃபாஸ்ட் போலர் எடுத்துட்டு போக போறோமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்ட் சீமர் கொண்டு வந்தா நல்லா இருக்கும். ஆனா வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால இவங்க குல்தீப்புக்கு போறதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்கு. இல்லாட்டி வெறும் நாலு நாலு போலர் வச்சுதான் ஆடுவாங்க. அதாவது Bumrah, சிராஜ், ஜடேஜா, அஸ்வின், நாலு பேர் தான், சரிங்களா? இதுதான் நாலு போலர்ஸ். பேட்ஸ்மேன் பொறுத்தவரையில் Rohit Sharma, Jaiswal opening, one down வந்து உங்களுக்கு Shubman Gill, two down Virat Kohli, three down Sarfaraz, four down உங்களுக்கு ராகுல், ஃபைவ் டவுன் Pant. அதுக்கப்புறம் இந்த நாலு பேர். இப்படிதான் நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது பேட்டிங் ஹெவியா தான் போகிறாங்க. இந்த நாலு போ நாலு போலர்ஸ் வச்சுதான் விளையாட போறாங்க.
ஓகே சார், பார்க்கலாம். நாலு பவுலர்ஸ் கூட போகும்போது எக்ஸ்ட்ரா பவுலர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நேரத்துல என்ன சார் பண்ணுவாங்க? நாலு பவுலர்ஸ் போதும்னு நினைக்கிறீங்களா?
நான் இது ஒன்னே ஒண்ணு நான் எப்பவுமே நான் சொல்லுவேங்க ஈஸ்வர், இது மட்டும் நல்லா நல்லா கேட்டுக்கணும்.
எப்போதுமே ஒரு ஒரு பேட்டிங் பிச்சா இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு பேட்டிங் பிச்சா இருந்ததுன்னா உங்களுக்கு அஞ்சு பேட்ஸ்மேன் போதும். ஏன்னா அந்த அஞ்சு பேட்ஸ்மேன் விளையாடல, ரன் அடிக்கலன்னா ஆறாவது பேட்ஸ்மேன் அடிச்சு வின் பண்ணி கொடுக்குற அவசியமே கிடையாது. பேட்டிங் பிச்சா இருந்ததுன்னா ஒரு எக்ஸ்ட்ரா போலர் தேவை. அப்போ நீங்க ஃபைவ் போலர்ஸ் வச்சு போவீங்க. இப்ப இதுவே போலிங் பிச்சா இருந்ததுன்னா டக்கு டக்கு டக்குன்னு விக்கெட் எடுக்கணும்னு வச்சுங்களேன், இந்த நாலு போலரே வந்து பத்து விக்கெட் எடுப்பாங்க. எதுக்கு அஞ்சாவது போலர் பத்து விக்கெட் பத்தாவது விக்கெட் எடுக்கிறதுக்கு தேவையே இல்லை, சரிங்களா? சோ பேட்டிங் பிச்சா இருந்தா அஞ்சு போலர் தேவை, போலிங் பிச்சா இருந்ததுன்னா ஆறு பேட்ஸ்மேன் தேவை,
ஓகே சார், நீங்க சொன்ன இந்த நீங்க இந்த சொன்ன லிஸ்ட்ல
ஆறு ஆறு ஏழு பேட்ஸ்மேன், சரிங்களா? என்ன பொறுத்தவரை என்ன பொறுத்தவரையில் செகண்ட் இன்னிங்ஸ் பால் திரும்பும், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட செகண்ட் இன்னிங்ஸ் பால் திரும்பும். அதனால நாலு போலர்ஸ் வச்சு போனா போறோம், மேட்ச் முடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நல்லா இருக்கு.
நீங்க சொன்ன இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் பேர் இல்லையே சார்.
ஆமா, அக்ஷர் பட்டேல் இல்ல, ஏன்னா ஆல்ரெடி ஜடேஜா இருக்காரு. சோ ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸுக்கான தேவை இல்ல. ஒண்ணு கொண்டு வந்தா குல்தீப் கொண்டு வரணும், ஏன்னா குல்தீப்புக்கு வேரியேஷன் வச்சிருக்காரு, சரிங்களா? சோ அப்படி இருக்கும்போது ஏன்னா அங்கேயும் நீங்க பாருங்க, number of left hand batsman அதிகமா இருக்காங்க. அப்ப அக்ஷர் பட்டேலை கொண்டு வரங்கிற அவசியம் அங்க இல்ல. சோ ஜடேஜாவும் அஸ்வினும் தான் ஆடுவாங்க, அக்ஷர் பட்டேல் ஆடுறது கஷ்டம்.
அஸ்வின்.
அப்படியே கொண்டு வந்தாலும் குல்தீப்பை கொண்டு வந்துட்டு சர்ஃபராஸை உட்கார வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு, சரிங்களா? இல்லாட்டி வந்து இந்த ரெண்டு பிளேயர் சுப்மன் கில்லா சர்ஃபராஸான்னு பார்க்கும்போது சம்டைம்ஸ் சர்ஃபராஸா உட்காரதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஓகே, ஏன்னா ராகுல் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஆடுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க நீங்க வந்து கில்ல உட்கார வைப்பீங்களா இல்ல சர்ஃப்ராஸா உட்கார வைப்பீங்களா சார்? உங்களை பொறுத்த வரைக்கும் யார் உங்களோட சாய்ஸ்?
எனக்கு என்னோட சாய்ஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா Shubman Gill, சரிங்களா? ஒரே ஒரு ரீசன் என்னன்னா அவர் வந்து அவரோட experience international cricket when compared to Sarfaraz, அந்த ஒரு ரீசன் தான். நான் சர்ஃபராஸ் இதுக்காக வந்து நல்ல பிளேயர் இல்லை. இந்தியாவில பொறுத்த வரைக்கும் டாப் மிடில் ஆர்டர், அதாவது பெஸ்ட் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் அப்படின்னா சர்ஃபராஸ் தான். பட் ஆனா இந்த சுச்சுவேஷன்ல நம்ம கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நான் Shubman Gill சொல்றேன்.
ஏன்னா இப்போ ரோஹித் சர்மாவே சொல்லியிருக்காரு, ரொம்ப ஃபியர்லெஸ்ஸா கிரிக்கெட்ல ஆடுற பிளேயர் வந்து சர்ஃப்ராஸ் அப்படின்னு அவருமே வந்து கிரெடிட்.
இன்னொரு ஒரு பிளேயர் இருக்காரு, நீங்க காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ஃபியர்லெஸ்ஸா இன்னொரு ஒரு பிளேயர் இருக்காரு, Rishabh Pant. Rishabh Pant fifty over game T twenty மாதிரி தானே விளையாடுறாரு. ஸோ அதனால ஏன் நமக்கு வந்து அவ்வளோ ஃபியர்லெஸ் பிளேயர்ஸ் நமக்கு உள்ள வரணும், தேவையில்லை. ஸோ அதனால ஒரு பிளேயர் ஃபியர்லெஸ் பிளேயர் ஆஃப் இவர் ரிஷப் Pant இருந்தாங்க போதும். அதுக்கு போல சர்ஃபராஸ் முதல்ல இந்த ஒரு சேஞ்ச் நான் கொண்டு வருவேன். அதுக்காக சர்ஃபராஸ் மோசமான பிளேயர் இல்லை, கரண்ட் காம்பினேஷனுக்காக அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு, வேற எதுவுமே.
ஓகே சார், பார்க்கலாம். நிறைய சொன்னீங்க, உங்களோட பிளேயிங் லெவனையுமே அழகா சொல்லியிருக்கீங்க, தெளிவாகவும் கொடுத்திருக்கீங்க அதுக்கான விளக்கத்தையும். ஸோ என்ன மாதிரி பிச் இருக்கும், என்ன மாதிரி பிளேயர்ஸ் எடுத்துட்டு போகலாம், எவ்வளோ பேட்ஸ்மேன் வேணும், எவ்வளோ பவுலர்ஸ் வேணும், என்ன மாதிரி டீம் ஸ்ட்ராட்டஜி இருக்கணுங்கிற அனலைஸ் எல்லாம் கொடுத்தீங்க. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.